கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்று. அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். அல்லேலூயா. எந்த பட்டணத்தார் சொல்லி பார்க்கும்போது பெரேய பட்டணத்தார். எப்படி வசனத்தை ஏற்றுக்கொண்டாங்களாம்? இதே வசனத்தில் படிக்கிறோம், மனோவாஞ்சியாய், மனோவாஞ்சியாய், வெறுப்போடல்ல அல்லது கட்டாயமாக ஏற்றுக்கொள்ளணும் என்ற நிலைமையில இல்லை, மனோவாஞ்சியாய் ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறத என்ன பண்ணாங்களாம்? தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தாங்க. சத்தியம் இப்படி தான் இருக்கிறதா? கர்த்தர் கொடுத்த, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்த உபதேசம், சபையை பற்றிய உபதேசம், திருமுழுக்கு குறித்த உபதேசம், திருவிருந்து குறித்த உபதேசம், ஆவியானவரை குறித்த உபதேசம் சொல்லி இந்த காரியங்கள் எல்லாம் இப்படி தான் இருக்குதா சொல்லி என்ன பண்ணாங்களா அவங்க தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தாங்க. அதனால தான் தெசலோனிக்கே இருக்கிற சபை விசுவாசிகளை விட பெரேய பட்டணத்தார் எப்படி இருக்கிறாங்களாம்? நற்குணசாலிகளாக இருந்தார்கள். ஆகவே நாமும் நற்குணசாலிகளாய் இருக்கணும்னு சொன்னாக்கா இந்த பெரிய பட்டணத்தாரை போல ஆண்டவருடைய வசனத்தை நாம் மனோவாஞ்சை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று என்ன பண்ணுமா? தினந்தோறும் நம்ம அந்த வேத வாக்கியங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த பெரிய பட்டணத்தாரை போல நாமும் நற்குணசாலிகளாய் மாறுவோம் என்பதில் எல்லளவுக்கும் சந்தேகமே கிடையாது. இல்லையா? அதுதான் ஆண்டவராக இயேசு இந்த பூமியில் வாழ்ந்தபோது, ஊழியத்தை செய்தபோது சொன்னார். என்ன சொன்னார்? யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பதுல சொன்னார், வேத வாக்கியங்களை என்ன பண்ணுங்க, ஆராய்ந்து பாருங்க, அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களும் அவைகளே. பாருங்க, இங்கேயும் சொல்றாரு, வேத வாக்கியங்களை என்ன பண்ணுங்க, ஆராய்ந்து பாருங்க. ஆகவே இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து பெரிய பட்டணத்தார் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வேத வாக்கியங்களை தினந்தோறும் ஆராய்ந்து பார்த்துருக்கிறாங்க. ஆகவே நாமும் பெரிய பட்டணத்தாரை போல மாறுவோம், நற்குணசாலிகளாய் திகழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். பெரிய பட்டணத்தாரை போல நாங்கள் மாற உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.